Okay. Hi, hello. Hopefully, is my video is clear to you? Okay. Okay. Is my audio and video is edible to you? Okay. உங்களுக்கு எடிபிளா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா I'm Helen, என்னோட மேஜர் இங்கிலீஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து active voice and passive voice. சும்மா ஜென்ரலி we வந்து share concepts and with examples, சரிங்களா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா தம்ஸ் அப் பண்ணுங்க, தென் கமெண்ட் பண்ணுங்க. If any doubts you can give comment. ஃபர்தராக coming days we clarified. Okay, students எல்லாம் லைவ் வாங்க. தென் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா லைவ் வர சொல்லி ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? கிளாஸ் போலாமா? ஓகே. வாய்ஸ்னா என்ன? ஜென்ரலி நீங்க லிட்டரலா நீங்க வந்து மொழிபெயர்த்து பாருங்க. வாய்ஸ்னா என்னது? குரல், அப்படிதானே? குரல் தானே. ஜென்ரலா நம்ம குரலை எதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம்? We express such things for ஏதாவது நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணோம் அப்படின்னா தானே we thought என்ன. ஸோ வந்து வாய்ஸ் வந்து ஜென்ரலா we use for express something. இப்போ உங்களுக்கு பர்த்டே, நான் விஷ் பண்ணணும், எப்படி நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுவேன்? Just I'm open my mouth and wishing you, அப்படிதானே? ஸோ அந்த மாதிரி தான் வாய்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் சம்திங். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்றோம். வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கு, active voice and passive voice. சரிங்களா? ஆக்டிவ் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா that is not changed. Active voice வந்து கிளியரா இருக்கும், ப்ரிசைஸா இருக்கும், இதுதான் அப்படின்னு சிஸ்டமேட்டிக்கா ஆல்ரெடி அது வந்து அப்படிதான் இருக்கும், சிந்தசைஸா இருக்கும். பாசிவ் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சேஞ்ச் ஆகும். தென் இன்டைரக்ட்னு சொல்லலாம். ஃபார் ஈஸியரா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா ஆக்டிவ் வாய்ஸ்ன்றது டைரக்ட் ஸ்பீச், பாசிவ் வாய்ஸ்ன்றது இன்டைரக்ட் ஸ்பீச் அப்படி சொல்லலாம். சரியா? நியூக்ளியரா இருக்கும், பை ஸ்டாண்டர்டா இருக்கும். அதாவது இப்போ ஒரு தேர்ட் பர்சன் பேசுற மாதிரி இருக்கும். ஆக்டிவ் வாய்ஸ் வந்து டைரக்டா ஒரு பர்சன் பேசுற மாதிரி இருக்கும். பாசிவ் வாய்ஸ் வந்து ஒரு தேர்ட் பர்சன் அந்த நடந்த நிகழ்வு சொல்ற மாதிரி இருக்கும். சரியா? பை ஸ்டாண்டர்ட் அப்படின்ற வேர்டை நீங்க மார்க் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு யூஸ் ஆகும் ஃபர்தரா நம்ம படிக்கும்போது.
சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாசிவ் வாய்ஸ்க்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வந்து நியூஸ் பேப்பர். ஓகேயா? இப்போ நியூஸ் பேப்பர் எப்படி ரிப்போர்ட் கொடுப்பாங்க? ரிப்போர்ட்டர் அதுல எப்படி எழுதியிருப்பாங்க? நடந்த நிகழ்வுகளை நடந்ததாக கூறுவாங்க. ஸ்பாட்ல இருக்க பர்சன் சொல்ற மாதிரி இருக்காது. அவங்க கிராப் பண்ண நியூஸஸ உங்களுக்கு ஷேர் பண்றாங்க, அப்படிதானே? சோ அதை வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளா சொல்லலாம். இப்போ இன்னும் டாபிக்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். டாக் சேஸ் கேட்ஸ், நாய்கள் என்ன பண்ணுது? துரத்துகிறது பூனைகள். சரியா? இது வந்து Active voice. இதே இது பாசிவ் வாய்ஸ்க்கு சேஞ்ச் ஆகும்போது எப்படி சேஞ்ச் ஆகும்னா, இந்த டேர்ம்ஸ் எல்லாம் நீங்க பார்க்க வேணாம். ஃபர்தர் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போகும்போது சென்டென்ஸ் பேட்டர்ன்ல படிக்கும்போது உங்களுக்கு புரியும். Cats were chased by dogs. இப்போ பூனைகள் வந்து நாய்களால துரத்தப்பட்டது அப்படின்னு மாறும். உங்களுக்கு புரியுதா? வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா? டைரக்ட் ஸ்பீச்க்கும் இன்டைரக்ட் ஸ்பீச்க்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? Then I am வாட்சிங் this class. அது எப்படி நம்ம பாசிவ் வாய்ஸ் சொல்லலாம்? ஆக்டிவ் வாய்ஸோட வேர்டை எப்படி பாசிவ் வாய்ஸ் சொல்லலாம்? Class is watched by her. சரியா? நான் கிளாஸ் கவனிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் கிளாஸ் என்னால் கவனிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல. தென் இப்போ the teacher teaches the class. இப்போ இங்க வந்து என்னோட ஒரு பர்சன் நிக்கிறாங்க அப்படின்னா அந்த மேம் எப்படி சொல்லுவாங்க? The teacher teaches the class அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது இந்த ரூம்க்கு வெளியே ஒரு பர்சன் நிக்கிறாங்க, அவங்க வந்து சொல்றதா இருந்தா எப்படி சொல்லுவாங்க? The class was taught by the teacher. Class யாரால நடத்தப்படுகிறது? டீச்சரால நடத்தப்படுகிறது. புரியுதா உங்களுக்கு? ஜென்ரலா உங்களுக்கு வந்து இந்த active voice passive voice difference தெரியணுன்றதுக்காக இந்த எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். ஒன் மோர் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். You watch my class. நீங்க கிளாஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க. My class was watched by you. சரியா? என்னோட கிளாஸ் யாரால பார்க்கப்படுகிறது? உங்களால பார்க்கப்படுகிறது. ஓகேயா? Tenses, parts of speech and sentence pattern, இதுல எல்லாம் ஒரு டச் இருந்ததுன்னா ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் நல்லாவே புரியும். ஓகேயா? டென்சஸ்னா நம்மளுக்கு 12 டென்சஸ் இருக்கு பாத்தீங்களா? அது ஓவரால் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. Then active voice passive voice போகும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். இன்னொன்னு ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸை நம்ம டென்சஸ் படி படிச்சோம்னா நம்மளுக்கு என்ன எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தாலும் நம்ம ஈஸியா நம்ம வந்து பண்ணிடுவோம். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ன்றது வேற ஒன்றும் இல்லை, ஜெரண்ட், நவுன்ஸ், ப்ரொனவுன்ஸ், இன்ஜெக்ஷன், இந்த மாதிரி சச் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்.
இது முடிச்ச பிறகு ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் போனா ஓகே பெட்டர், உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிஃபிகேஷன் இருக்கும். கம்மிங் டேஸ்ல இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் டென்சஸ் நான் கம்ப்ளீட் பண்றேன் லைவ்ல. நீங்க வந்து தொடர்ந்து நீங்க வந்து லைவ் வாட்ச் பண்ணணும். Active voice and passive voice, செய்வினை செய்யப்பாட்டு வினை. உங்களுக்கு தமிழ்ல உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க, செய்வினை செய்யப்பாட்டு வினை. புரியுதா உங்களுக்கு? இது ஒரு செயல், செய்த மாதிரி சொல்றது ஒரு செய்யப்பாட்டு வினை. சரியா? ஆக்டிவ் வாய்ஸ் அப்படின்னும் போது ஜென்ரலாவே ஒரு ஃபார்முலா இருக்கு, இதுதான் யூஸ் பண்ணும், இப்படிதான் அந்த சென்டென்ஸ் வரணும் அப்படின்றது ஒரு ஃபார்முலா இருக்கு. ஆக்டிவ் வாய்ஸ் அப்படின்னும் போது ஒரு சென்டென்ஸ் வந்து சப்ஜெக்ட்ல வரும், நெக்ஸ்ட் வேர்ப் வரும், ஆஃப்டர் வேர்ப் ஆப்ஜெக்ட் வரும். சரியா? சப்ஜெக்ட் தான் உங்களுக்கு தெரியும், ஒரு பெயர் சொல். சரியா? ஒரு பெயர் குறிக்கிறது பெயர் சொல். இப்போ ராமு, அந்த ராமுன்ற பர்சனே ஹி அப்படின்னு குறிக்குது அப்படின்னா பெயர் சொல். இப்போ விமலா அப்படின்னு குறிக்குது, இல்ல விமலான்ற பர்சனே ஷி அப்படின்னு குறிக்குது அப்படின்னா பெயர் சொல். வேர்ப் அப்படின்னு வரும்போது ஒரு செயல். சரியா? ஒரு செயலை குறிக்கிற ஒரு என்ன விஷயம், ஒர்க்கிங், ரைட்டிங், இப்படி எதுவா இருந்தாலும் ஒரு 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 ஆக்டிவிட்டியை குறிக்குது அப்படின்னா அது வேர்ப். சரிங்களா? பாசிவ் வாய்ஸ்ல ஃபார்முலா எப்படி வரும்னா, நம்ம லாஸ்ட்ல இருந்து போயிருவோம். அதாவது நம்ம வந்து கிராஸ் ரூல் யூஸ் பண்ணோம். அதாவது சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் இதை அப்படியே மாத்தி இப்படி கிராஸ் ரூல் பண்ணா பாசிவ் வாய்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து சப்ஜெக்ட் வந்து இங்க ஆப்ஜெக்ட் ஆயிரும், ஆப்ஜெக்ட் வந்து இங்க சப்ஜெக்ட் ஆயிரும். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். பாசிவ் வாய்ஸ்ல வந்துட்டு நீங்க இதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்ல சப்ஜெக்ட் வரும், சப்ஜெக்டை தொடர்ந்து பை வரும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, பாசிவ் வாய்ஸ் அப்படின்றது ஒருத்தர் பை ஸ்டாண்டர்டா சொல்றது. பை ஸ்டாண்டர்ட்னா யாரு? ஒரு தேர்ட் பர்சன். ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்ஜெக்ட் பின்னாடி வந்து பை வரும். பை அப்படின்றது ஒரு ப்ரிப்போசிஷன். ஓகேயா? சப்ஜெக்ட்டுக்கு நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, this is a pre word, right? So வந்து ப்ரீ வேர்ட் அது பொசிஷன் ஆகி வரதுனால அது ப்ரிப்போசிஷன் அப்படின்னு நீங்க ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. சரியா? பிளஸ் வேர்ப் 3. வேர்ப் 3ன்றது என்னது? பிரசன்ட், பார்ட்டிசிபிள், அது எல்லாமே verb 3, verb 1, verb 2, verb 3 அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? Just minute.
ஓகே, இந்த verb 1, verb 2, verb 3 அப்படின்னு என்னன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு நான் சொல்றேன். Verb 1 அப்படின்றது present tense, verb 2 அப்படின்றது past tense, verb 3 அப்படின்றது வந்து past participle. சரியா? இன்னும் புரியல அப்படின்னா நான் எக்ஸாம்பிள்ஸோட சொல்றேன். இப்போ verb present tenseல நம்ம எப்படி சொல்லுவோம்னா ரைட், ஒரு எழுதுற விஷயத்த ரைட் அப்படின்னு சொல்லுவோம். பாஸ்ட் டென்ஸ்ல எப்படி சொல்லுவோம்னா சாரி ரோட், அது என்ன ஆயிடுச்சு, ஆல்ரெடி எழுதிட்டு இருக்கு, எழுதப்பட்டுட்டு இருக்கு. தென் verb 3, சரியா? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எப்படி சொல்லுவோம்னா ரிட்டன், எழுதப்பட்டு விட்டது. ஓகேயா? இதான் எக்ஸாம்பிள்ஸ் verb 1, verb 2, verb 3க்கு. ஓகேயா? இந்த பைக்கு அப்புறமா verb 3 வரும், தென் பி verb வரும். பி verb ஜெனரலா என்னன்னு சொல்லலாமா, helping verb or else we said like auxiliary verbs. Auxiliary verbs, be verbsன்றது நிறைய இருக்கு. Is, are, were, have, had, was அந்த மாதிரி நம்ம ரூல்ஸ்க்கு ஏத்த மாதிரி we use it. Next object. நான் சொன்னேன் பாத்தீங்களா இந்த கிராஸ் ரூல். இப்போ உங்களுக்கு புரியும், நீங்க கம்பேர் பண்ணி கனெக்ட் பண்ணி பாருங்க. சப்ஜெக்ட் வந்து இப்படி வந்துருச்சா, ஆப்ஜெக்ட் வந்து இப்படி வந்துருச்சா? சோ இது வந்து ஒரு கிராஸ் ரூல் ஃபாலோ பண்ணுவோம். Active voice to passive voice change ஆகும்போது கிராஸ் ரூல் ஃபாலோ பண்ணுவோம். தென் வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸ் போலாம். எக்ஸாம்பிள்ஸ் போறதுக்கு முன்னாடி இதை பாத்துருங்க ஒரு தடவை. ஆக்டிவ் வாய்ஸ்ல ஐ அப்படின்றது மீன்னு சேஞ்ச் ஆகும், வி அப்படின்றது அஸ்ன்னு சேஞ்ச் ஆகும், யூ அப்படின்றது யூ தான், நீ, நீங்கள், அது அந்த மாதிரி எல்லாம் யூ தான். சரியா? You, yours. தே அப்படின்றது தெம்மா சேஞ்ச் ஆகும், ஹி அப்படின்றது ஹிம்மா சேஞ்ச் ஆகும், ஷி அப்படின்றது ஹெர்ரா சேஞ்ச் ஆகும், இட் அது அவை எல்லாம் ஒண்ணுதான், இட்டுன்னு தான் ஆகும். நேம் இப்ப ராமு, ஜென்ரலா நம்ம அந்த இந்த ராமு டேர்ம் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால அது அடிக்கடி எனக்கு வாயில வருது. ஸோ ராமு இல்ல வேற ஏதாவது ஒரு நேம் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த நேம் தான் வரும், வேற சேஞ்ச்லாம் இருக்காது. எக்ஸாம்பிள்ஸ் போலாமா? எக்ஸாம்பிள்ஸ் போலாம். தென் ஆக்டிவ் வாய்ஸ்ல பாத்தீங்கன்னா ஐ ரைட் அ லெட்டர். சரியா? இங்க என்னது, ஒரு பெயர் சொல், ஒருத்தரை குறிக்கிற ஒரு ஒண்ணு என்ன சொல்லிருக்கோம், சப்ஜெக்ட்னு சொல்லிருக்கோம். ரைட் ஒரு செயலை குறிக்கிறது வேர்ப்னு சொல்லிருக்கோம். வேர்பு தொடர்ந்து வர ஒரு விஷயம். சரியா? என்ன எழுதுறாரு, இந்த கொஸ்டின் என்ன பண்றாங்க, என்ன நடக்குது அப்படின்ற ஒரு இதுக்கு ஆன்சரா வர ஒரு விஷயம் வந்து அ லெட்டர். ஓகே, அதுதான் ஆப்ஜெக்ட். இப்போ நம்ம வந்து we going to change active voice into passive voice. ஓகேயா?
A letter is written by me. இது எப்படி நம்ம மாத்தணும் பார்க்கலாமா? ஐன்றது இங்க போகும்போது இந்த கிராஸ் ரூல் படி சப்ஜெக்ட் ஐ வந்து இங்க வருது. சரியா? இங்க வரும்போது மீயா மாறிடுது. நம்ம போட்டிருக்கோம்ல, ஐ வந்து மீயா சேஞ்ச் ஆகுதுன்னு போட்டிருக்கோம்ல. சோ I வந்து இங்க இருக்கு. இந்த ஐ வந்து இங்க மீயா மாறிடுது. ஓகேயா? Letter is a letter, a letter. இந்த ஆப்ஜெக்ட தான் நம்ம இங்க வந்து இங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படியே. சரியா? ஆப்ஜெக்ட் இங்க வந்துருது, சப்ஜெக்ட் வந்து மீயா மாறிடுது. தென் இஸ், இது வந்து பி வேர்ப், ஒரு துணை வேர்ப். சரியா? Is, letter is. இப்போ சிங்குலரா இருந்தா is use பண்ணுவோம், ப்ளூரலா இருந்தா ஆர் யூஸ் பண்ணுவோம். ARE R. லெட்டர்ஸ்னு இருந்ததுன்னா ஆர் யூஸ் பண்ணுவோம். இது சிங்குலரா இருக்கிறதுனால நம்ம வந்து is use பண்றோம். தென் ரைட் அப்படின்றது உங்களுக்கு வந்து எப்பவுமே வேர்ப் 3ஆ தான் வரும். சரியா? எப்பவுமே ஆக்டிவ் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணும்போது வேர்ப் 3ல தான் வரும். Written, write, wrote, written. Verb 1, verb 2, verb 3 பார்த்தோம் இல்லையா? எப்பவுமே ஆக்டிவ் வாய்ஸ்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, வேர்ப் 3 தான் வரும். சோ அப்படிதான் நம்ம வந்து ஆக்டிவ் வாய்ஸா பாசிவ் வாய்ஸா இங்க சேஞ்ச் பண்ணிருக்கோம். A letter is written by me. ஓகேயா? நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். அதே இது பாசிவ் வாய்ஸ்ல வரும்போது ஒரு கடிதம் என்னால் எழுதப்படுகிறது. புரியுதா உங்களுக்கு? தென் வந்து பாத்தீங்கன்னா பாசிவ் வாய்ஸ்னாலே பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான். நான் சொன்னேன்ல வேர்ப் 3 அப்படின்றது தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அந்த வேர்போட தேர்ட் ஃபார்ம் தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இன்னொன்னு இந்த 12 டென்சஸ் சொன்னேன் இல்லையா, 4 டென்சஸ் மட்டும்தான் நம்ம வந்து ஆக்டிவ் வாய்ஸ், அதாவது எல்லா டென்சஸ்லயுமே நம்ம ஆக்டிவ் வாய்ஸ் யூஸ் பண்ண முடியும். 12 டென்சஸ் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்துலயுமே ஆக்டிவ் வாய்ஸ் யூஸ் பண்ண முடியும். ஆனா 4 டென்சஸ்ல மட்டும் பாசிவ் வாய்ஸ் யூஸ் பண்ண முடியாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா future continuous tense, present perfect continuous tense, past perfect continuous tense, future perfect continuous tense. சரியா? தொடர்ந்து எது நடந்துட்டு இருக்கிறதோ அதுல வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அந்த ஒரு காலகட்டத்துக்கு நம்ம பாசிவ் வாய்ஸை கன்வெர்ட் பண்ண முடியாது. தென் வந்து பாத்தீங்கன்னா பாசிவ் வாய்ஸ் ஸ்ட்ரக்சர் ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். Object, subject, verb, object plus be verb, verb 3 இதெல்லாம் வரும். சரியா? இப்ப சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்க்கு இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்றோம். சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Formula is important when apply. ஓகேயா? Active voice into passive voice.
இப்போ example what they given, Ramu ஒரு பாடல் பாடுகிறான். How we write in English? Ramu sings a song. Ramu, this is a name of the person, right? So we give subject here. Sings is an action, so we give verb. What he sings? A song. Okay, yeah, that is object. When coming into passive voice, a song is sang by Ramu. Seriya? Over cross rule, subject comes into object, object comes into subject. Okay, yeah? Here the be form is be verb is we using is. Okay, yeah? By அப்படின்றது ஸ்டாண்டர்டாவே வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ sing, sung, sang. புரியுதா உங்களுக்கு? Verb ஓட தேர்ட் ஃபார்ம் என்ன? Verb 1 form தான் sing. Second form, verb 2 form sung, verb third form sang. So only it comes like this. Okay, a song is sang by Ramu. Ramu ஒரு பாடல் பாடுகிறான். ஒரு பாடல் ராமுவால் பாடப்படுகிறது. சரியா? இங்க பி verb நம்ம மூணு தான் யூஸ் பண்ணுவோம், am, is, are. எதுல? சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், நிகழ்காலத்துல நம்ம இந்த மூணு பி verb use பண்ணுவோம். தென் இந்த ஃபார்முலா நீங்க மெமரைஸ் பண்ணிக்கணும். That is important thing. Next one more example. நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன். I eat an apple. Apple என்னால் சாப்பிடப்படுகிறது அப்படின்னு நம்ம மாத்தணும். சரியா? இப்போ ஐ வந்து என்ன ஆகும்? மீயா மாறிடுது. மீக்கு பக்கத்துல ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு ப்ரிப்போசிஷன் சேர்க்கிறோம், பை போடுறோம். ஈட் அப்படின்றது eat verb 1, verb 2 வந்து ஏட், verb 3 eaten. ஓகேங்களா? புரியுதுங்களா? தென் நம்ம வந்து இப்போ ஆப்பிள்ஸ் அப்படின்னு இருந்ததுன்னா ஆர் போட்டிருப்போம். ஒரு ஆப்பிள குறிக்கிறதுனால இஸ் போடுறோம். ஓகேயா? ஆன் ஆப்பிள். புரியுதுங்களா? Then I do my homework. Active வாய்ஸ்ல இந்த சென்டென்ஸ் இருக்கு. இதை எப்படி பாசிவ் வாய்ஸ்ல மாத்தலாம்? ஐன்றது நான் சொன்ன மாதிரி மீ ஆயிடும். டூ வேர்போட ஃபர்ஸ்ட் ஃபார்ம் இது. டூ, டூயிங்ன்றது செகண்ட் ஃபார்ம். தேர்ட் ஃபார்ம் என்னது? டன். புரியுதுங்களா? டன் எப்படி வந்துச்சுன்னு புரியுதுங்களா? மீக்கு ஆஃப்டர் பை நம்ம ஸ்டாண்டர்டா எப்பவுமே அது நம்ம ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். வேர்போட தேர்ட் ஃபார்ம் ஆகும்போது அது டன் ஆகுது. தென் ஆஸ் யூஷுவல் சிங்குலரா இருக்கிறதுனால இஸ் போடுறோம். Homework is done by me அப்படின்னு நம்ம சென்டென்ஸ் நம்ம வந்து பாசிவ் வாய்ஸ்ல அழகா சேஞ்ச் பண்றோம்.
நான் என்னுடைய வீட்டு பாடம் செய்கிறேன். என்னுடைய வீட்டு பாடம் என்னால் செய்யப்படுகிறது. Okay. This examples are using in TNPSC question, so kindly noted this. Anil plays cricket, active voice. சரியா? இப்போ சம்டைம்ஸ் பாசிவ் வாய்ஸ கூட நம்மளுக்கு கொடுத்து அதை வந்து ஆக்டிவ் வாய்ஸா மாத்த சொல்லுவாங்க. ஓகேயா? அப்ப ஆக்டிவ் வாய்ஸ்ல என்ன வரும்? சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் மட்டும் தான் வரும். பை ஸ்டாண்டர்டை எடுத்துருவோம், வேர்ப் 1 யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? தென் வந்து அனில் நம்ம சப்ஜெக்டா ஆப்ஜெக்டா இங்க பேருணும்ல. சோ வந்து அனில் இங்க லாஸ்ட்ல தூக்கி போட்டோம். பை எப்பவும் ஸ்டாண்டர்டா வரும். பிளேஸ், பிளே, பிளேஸ், பிளேட், வேர்போட தேர்ட் ஃபார்ம் யூஸ் பண்றோம். Automatically subject comes in, object comes into first place. சரியா? Cricket is played by Anil, passive voice. சரியா? எப்பவுமே யார் அப்படின்னு குறிக்கிறது சப்ஜெக்ட், பிளேஸ் அதாவது verb 1, verb 2, verb 3 வரும்போது பிளேஸ், பிளேட், அடுத்து என்ன ஆகும்? Sorry, plays, playing, played. Okay, அப்படி மாறும். வாட் அப்படின்றது என்ன அப்படின்ற கொஸ்டின் பண்ணக்கூடியதுக்கு ஆன்சர் வர்றது தான் object. Next simple present டென்ஸ்ல ஆக்டிவ் வாய்ஸ் முதல் என்ன பார்த்தோம்? நம்ம நிறைய வந்து சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்க்கு தான் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்க்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். I write a letter. என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. A letter is written by me. இப்போ if I give examples நீங்களே எழுதிடலாம். சரியா? நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்ததுனால இதுல ஒரு கிளாரிட்டி இருக்கும்னு நான் பிலீவ் பண்றேன். தென் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். சரி, அடுத்து நம்ம டென்ஸ்க்கு போகும்போது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். இதுல வந்து என்ன நமக்கு ஃபார்முலானா was, were plus verb 3. சரிங்களா? பைன்றது ஸ்டாண்டர்டா நமக்கு எப்பவுமே இருக்கும். அந்த கிராஸ் ரூல் வந்து அது எப்பவுமே ஓகேவா இருக்கும். இதுல பிளஸ் நம்ம என்ன சேர்க்கிறோம்னா was, were plus verb 3. சரியா? நான் ஒரு கடிதம் எழுதினேன். I wrote a letter. அதை எப்படி மாத்த போறோம்? ஐன்றது இங்க மீ ஆயிடுச்சு. சாரி, இங்க நான் வந்து பீன் போட்டிருக்கேன். சோ நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. Me, it is me. ஓகேங்களா?
A letter was written by me. ஐன்றது me ஆயிடுச்சு. இங்க போகும்போது சப்ஜெக்ட் வந்து இங்க போகும்போது மீ ஆயிடும். கிராஸ் ரூல் ஃபாலோ பண்றோம். லெட்டர் ஆப்ஜெக்ட் வந்து இங்க சப்ஜெக்ட் ஆயிடும். சரியா? Subject goes as object, object comes as subject. இதான் கிராஸ் ரூல். தென் ரோட் அப்படின்றதோட verb 3 form written. சரிங்களா? தென் பைன்றது ஒரு ஸ்டாண்டர்டான ஒண்ணு. இது வந்து ப்ரிப்போசிஷன். ஓகேங்களா? தென் வாஸ் இங்க எதுக்கு யூஸ் பண்றோம்னா அதுதான் நம்மளோட ரூல். ஓகேயா? வாஸ் verb use பண்ணுவோம். தென் வந்து ஹெல்பிங் வேர்பா நம்ம வாஸ் யூஸ் பண்றோம். சரியா? இதே இது இங்க லெட்டர்ஸ்ன்னு கொடுத்திருந்தாங்கன்னா சிங்குலர், என்ன டிஃபரன்ஸ்னா இது சிங்குலர், அது ப்ளூரல். சிங்குலரா இருக்கிறதுக்கு வாஸ் யூஸ் பண்ணுவோம், ப்ளூரலா இருக்கிறதுக்கு வேர் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? நார்மலைஸ் திங்ஸ்க்கு is use பண்ணுவோம். That only comes into simple present tense. சரியா? This is simple past tense. ஓகேங்களா? டிஃபரன்ஸ் இருக்கு ஒவ்வொரு டென்ஸுக்கும் ஒவ்வொரு formula. You have to memorize it. Okay, if you clear in formula, easily you can change active voice into passive voice, passive voice into active voice. Okay, here simple, we go for simple future tense. சரியா? அடுத்து தேர்ட் சென்டென்ஸ் போறோம். Sorry, அடுத்து தேர்ட் சென்டென்ஸ் போறோம். Simple future tense. Here what the example is, look at here. I will write a letter. சரியா? நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் ஒரே ஃபார்மேட் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன். கமிங் டேஸ்ல வேற வேற எக்ஸாம்பிள்ஸோட I will come. நான் ஒரு கடிதம் எழுதலேன். How we change this into passive voice? As usual, I comes like me, a letter comes like here, subject into object, object into subject. Okay, அங்க என்ன பண்ணுவோம்? ஃபியூச்சர்ல எப்பவுமே will be use பண்ணுவோம். வேற எதுவும் வராது உங்களுக்கு verb term. ஓகேங்களா? Will be use பண்ணுவோம் plus verb 3. சரியா?
A letter will be use பண்றோமா? இதான் நமக்கு ஃபார்முலா. டேர்ம் யூஸ் பண்ணிட்டு தென் ரைட்டோட verb 3 form, present, past tense, past participle, அதுதான் verb form. இங்க வந்து ரிட்டன் யூஸ் பண்றோமா? பைன்றது ஸ்டாண்டர்டா ஒரு ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணிட்டோம். ஓகேயா? இப்படிதான் நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். ஒவ்வொரு டென்ஸ்க்கும் நம்மளுக்கு வந்துட்டு formula is different. If you clear in it, நீங்க ஈஸியா சேஞ்ச் பண்ணிடலாம் எல்லாத்தையுமே. Then I will sing a song. A song எப்படி மாறுது? I changes like me. A song comes here. Cross rule. Cross rule னா இப்படி, சரிங்களா? ஒரு நிமிஷம். சரியா? A song, a song. I changes like me. Then byன்றது preposition, standard preposition சொன்னோம்ல. Then sing ஓட third form, sing, sang, sorry, sang, sung, third form, verb 3 form தான் sung அப்படின்றது. சரியா? எப்பவுமே ஃபியூச்சர், சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ்க்கு என்ன யூஸ் பண்ணுவோம்னா will be use பண்ணுவோம். சரியா? That is the format of simple future tense. Okay, புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஃபர்ஸ்ட் நான் 12 சென்டென்ஸும் நம்ம போனோம்னா கன்ஃபியூசிங்கா இருக்கும். So only I teach about first 3 sentences. In coming days overall will see later. ஓகேங்களா? சரியா? அடுத்தடுத்த டென்சஸ் போனா கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 3 சென்டென்ஸ் மட்டும் எக்ஸாம்பிள்ஸோட சொல்லிருக்கேன். ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் இன்னும் வேரியபிளான எக்ஸாம்பிள்ஸ் யூஸ் பண்ணி நீங்க வீட்ல வந்து நீங்க ஆக்டிவ் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பாருங்க. பாசிவ் வாய்ஸை ஆக்டிவ் வாய்ஸ்ல சேஞ்ச் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா?
Stay tuned. Then also you have some live classes, so be ready for it. Utilize பண்ணிக்கோங்க லைவ் கிளாஸஸ் எல்லாம். தென் ஆன்லைன் கிளாஸஸ் ஆல்சோ போயிட்டு இருக்கு. ஸோ வந்து டெக்ஸ்டர் அகாடமியில நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணி ஃபர்தரா உங்க ஸ்டடீஸை நீங்க வந்து பண்ணலாம். ஓகேங்களா? Thank you, thank you for வாட்சிங். Bye, stay tuned.